வணக்கம், எனவே பேசுவோம். நான் எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. சீமானை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாக காணாம போன ஒரு ஆடு இப்போதான் நம்ம பார்க்குறோம், நடந்து போயிட்டு இருக்கு. அந்த ஆட்டு பேரு தான் காளியம்மாள். அப்படியே காளியம்மாள் உள்ள போறாங்க, உள்ள போய் டிஸ்கஷனுக்கு போறாங்க. அங்க என்ன டிஸ்கஷன் நடந்ததுங்கிறத பத்தி நம்ம கவலைப்பட வேணாம். ஆனா தங்கச்சிங்கெல்லாம் சேர்ந்து கேட்டுக்கு வெளியே வச்சு அப்படி கூச்சல் போடுறாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, சீமானை கைது செய், சீமானை கைது செய்ன்னு கூச்சல் போடுறாங்க. உங்களுக்கே மறுபடியும் டவுட் வந்திருக்குமே, அது எப்படி சீமானை வச்சுட்டே சீமானோட தங்கச்சிங்கெல்லாம் சீமானை அரெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு கேக்குறீங்க தானே? அவங்களே சொல்றாங்க, கேட்டுக்கங்க.
கேட்டீங்க ஃபோர் நைன்டி ஆர்டிஓ ஃபோர் ninety eight கேட்டீங்களாப்பா?
சார் கேட்டுக்க சார் வர்றாங்க.
உங்க வேலையை நான் செய்ய வேண்டியது இருக்குப்பா. என்னை தொந்தரவு பண்றானுங்கப்பா ஜிஆர்பி எடுத்துக்கிட்டு. ஏன் இன்ஸ்பெக்டர் என்ன பண்றீங்க?
கேட்டீங்கல்ல, சீமானோட பேரை சொன்னாங்க, கேட்டீங்களா இல்லையா? கேட்டிருக்க மாட்டீங்க, நல்லா கேளுங்க, அது ஒரு மாதிரி இறைச்சலா தான் இருக்கு.
ஆர்டிஓ ஃபோர் நைன்டி எயிட் கேட்டீங்களாப்பா?
சார் கேட்டுக்க சார் வர்றாங்க.
உங்க வேலையை நான் செய்ய வேண்டியது இருக்குப்பா. என்னை தொந்தரவு பண்றானுங்கப்பா ஜிஆர்பி எடுத்துக்கிட்டு. ஏன் இன்ஸ்பெக்டர் என்ன பண்றீங்க?
ஆ, பாலியல் குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கொடு. பாலியல் குற்றவாளி யாரு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியுமே. கம்ப்ளைண்ட் கொடுத்தது விஜயலட்சுமி ஃப்ரம் பெங்களூர் அவர்கள். அவங்க யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அவங்க கொடுத்த பேட்டி இன்னும் மோசமா இருந்துச்சு. என்ன, சீமான் பாலியல் ரீதியாக சுரண்டினார், ஏழு முறை கருக்கலைப்பும் செய்ய வைத்தார் அப்படின்னு. அதுவும் எப்ப, அதுதான் முக்கியம். ஒன்றரை லட்சம் பிணங்கள் ஒவ்வொன்னா விழுந்துட்டு இருக்கிறப்ப ரத்தமும் சதையுமாய் சகதியில் ஈழ மக்கள் செத்து கொண்டிருந்த போது, ஒன்றரை லட்சம் பிணங்கள் அப்படி அங்க இருக்கும்போது இங்க பாலியல் குற்றவாளியை கைது செய், கைது செய். ஏன்பா சீமான், நீ எல்லாம் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, தமிழ்நாடு அரசு அந்த பாலியல் குற்றவாளி மேல நடவடிக்கை எடுக்கலங்கிறது தான் உண்மை. டி தனசேகரனை கைது பண்ணி மாவக்கட்டு போட்டு உள்ள தூக்கி வச்சுட்டாங்க. ஆனா சே சீமான, சாரி பேர் தப்பா சொல்லிட்டேன், சே சைமனை அதிமுக காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் தமிழ்நாடு அரசு கைது பண்ணாம வெளியே விட்டு வச்சிருக்கு. அதனாலதான் சீமானோட தங்கச்சிகள்லாம் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, பாலியல் குற்றவாளியை கைது செய்யுன்னு. இது பத்தாதுன்னு அரெஸ்ட் பண்ணி வச்சா அங்கேயும் இந்த கொள்ளையில போனவன் பொம்பளைங்க கூடயே உட்காந்து எதையோ பேசின்னு இருக்கான். உனக்கு கேக்குதா இல்லையா? அங்க உட்காந்து என்ன பேச்சு? அவங்கதான் உங்க தங்கச்சிங்கெல்லாம் பாலியல் குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு கத்துறாங்கல்ல, முதல்ல நீங்க தானே போய் அங்க சரண்டர் ஆகணும். ஏங்க சைமனோட தங்கைகளே, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணு மட்டும்தான் பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டாங்களா? இல்ல விஜயலட்சுமி அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகலையா உங்களுக்கு? எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் நம்ம எல்லாருமே குரல் கொடுக்கணுங்க. ஆனா பெண்கள் அப்படி இல்ல. அதுக்கு உதாரணம் தங்கச்சிங்க தான். ஆனா ஆண்கள் அப்படி இல்ல, ரொம்ப ஒற்றுமையா இருப்பாங்க. அதுக்கு உதாரணம் உங்க அண்ணன் தான். எந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா சிங்களவர்களுக்கு பெரிய சவால் விடுறாரு. அங்க என் அக்கா தங்கச்சிங்களுக்கு நீ கற்பழிச்சா இங்க உன் அக்கா தங்கச்சிகளை நான் கற்பழிப்பேங்கிறாரு. தங்கச்சிகளா எவ்வளவு விவரமா இருக்காங்கன்னு பாத்தியா? அங்க பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் வழங்குற கோபத்துலதான் அவர் இங்க எப்படி பண்றாரு. இல்லாத பட்சத்துல அவர் ரொம்ப உத்தமரு. பெண்களை தெய்வமா மதிக்கிற மாபெரும் சிந்தனையாளர் இந்த செபாஸ்டியன் சைமன் தான். இந்த இடத்துல நம்ம வருண் ஐபிஎஸ் நூறு சதவீதம் பாராட்டலாம். அவங்க வீட்டு பெண்களை பத்தி தப்பா பேசினப்போ உங்க அண்ணன் விளக்கண்ண சீமான் என்ன பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும்ல? என் குடும்பத்தை பத்தியும் தப்பாதான் பேசுறாங்க, நம்ம கடந்து போயிடணும். அதாவது எந்த பெண்ணா இருந்தாலும் தப்பா பேசுறதுக்கு எந்த ஆணுக்குமே அது ஒரு பிறப்புரிமையா வச்சிருக்காங்க. என் குடும்பத்தை பத்தி இவங்கள கேவலமா பேசுற மாதிரி உன் குடும்பத்தை பத்தியும் நாங்க கேவலமா தான் பேசுவோம், அதை கண்டுக்காம கடந்து போயிருங்கிறாரு. அப்பதான் வருண் ஐபிஎஸ் சொல்றாரு, நான் சுயமரியாதை உள்ள தமிழன். அது அப்போ சீமான் யாருங்கிறத சொல்லாம சொல்லியிருக்காரு. அவன் ஒரு சூத்திர தமிழன். இதுக்கு மேல சீரியஸா பேசுறதுக்கு நமக்கு வராது, மன்னிச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் இந்த வடிவேல் படத்தை பார்த்திருப்பீங்க. அண்ணன் சேட்டு கிட்ட பணத்தை வாங்கிட்டு கட்டாம விட்டல, அவரு தாராவிலிருந்து தாதா வாமிச்சிருக்காருன்னு அப்படின்னு சீன ஆரம்பிக்கும். தாராவி தாதா கிட்ட சீமான் பேசுவாரு, வடிவேல் பேசுவாருன்னு சொல்லணுமா? இல்ல, சீமான் தான் பேசுறாரு. அந்த காமெடியை பார்த்து நம்ம எத்தனை தடவை விழுந்து விழுந்து சிரிச்சோமோ, அது எந்த அளவுக்கு அவருக்கு மேட்ச் ஆச்சோ. வடிவேலோட பாடி லாங்குவேஜ் ஒவ்வொரு இடத்துலயும் அவ்வளவு பர்ஃபெக்டா மேட்ச் ஆச்சுங்க. வடிவேலுக்கு அப்புறம் பர்ஃபெக்டா மேட்ச் ஆன ஒரே பாடி சீமான் மட்டும்தாங்க. நாங்க யாரோட பிள்ளைகள்? தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள். ஐபிஎஸ் தம்பி அப்படியே மன்னிச்சுட்டு போயிட்டே இரு. உன் குடும்பத்தை பத்தி இனிமே பேச மாட்டேன் தெய்வமே. அந்த தொழிலதிபரோட கார்ல கண்ணாடியை ஏத்திட்டு வந்து தைரியம் இருந்தா ஒண்டி கொண்டி நில்லு, ஒன்றரை லட்சம் பிணங்களின் மேல் கட்சி அமைச்சவன் நானு. இந்த நாட்டை காப்பாத்துற பெரும் பொறுப்பு என்கிட்டதான் இருக்கு. அப்பேற்பட்ட என்ன ஜெயிலகையில போற்றாத தெய்வமே. நான் பண்ணது தப்பே தான தெய்வமே. இதுக்கெல்லாம் நீயே கோச்சுக்கலாமா தெய்வமே? ஐபிஎஸ் ஐபிஎஸ் படிச்ச படிச்சல தெய்வமே. நீ எல்லாம் படிச்சவனா இருந்தா பண்பாடு இருந்தா என்ன மன்னிச்ச தெய்வம். என் தம்பி தங்கச்சிங்கெல்லாம் நான் ஊ சொன்னேன்னா சொல்ல முடியாது தெய்வமே, தப்பு அவ்வளவு பண்ணியிருக்கேன். இன்னொரு தடவை என் வழியில வந்தேன்னு வச்சுக்கவேன், பார்த்த இடத்துலயே காலில் விழுந்துருவேன் தெய்வமே. இதுதான் உன்னோட கடைசி எச்சரிக்கையா நானே எடுத்துக்கிட்டு போயிடுறேன் தெய்வமே அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வடிவேல தாண்டி சீமான் இறங்கி பேசியிருக்காருங்க. இப்படிப்பட்ட பீத்தரையெல்லாம் வீரன்னு நம்பி தம்பி தங்கச்சிக்கு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்குதுங்க. பிரபாகரன் மேல இந்த மாதிரி ஏதாவது குற்றச்சாட்டு இருந்துச்சா? இருக்கிறதுலயே மோசமான கேடுகெட்ட தரங்கெட்ட மூன்றாம் தர நபர் தான் சீமான். சத்தமா சொல்லுங்க தங்கச்சிகளா, பாலியல் குற்றவாளியை கைது செய். எந்த பாலியல் குற்றவாளியா இருந்தாலும் கைது செய். தன்னை எப்பேற்பட்ட தலைவன் சொல்லிக்கிட்டாலும் அவனை கைது செய். ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராகவே இருந்தாலும் அவனை உடனடியா கைது செய். இப்படியெல்லாம் கோஷம் போட்டிருந்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் ஒண்ணுன்னு அர்த்தம். இதுல ஹைலைட்டாவும் ரொம்ப சீரியஸாவும் ஒரு விஷயம் இருக்குங்க, அதை பத்தி பேசிடலாம். இந்த சைமன்கிற பிளக்கர் வருண் ஐபிஎஸ் முடிஞ்சா சட்டையை கழட்டி வச்சுட்டு வா அப்படின்னு பெரிய ஆளாட்டம் கூப்பிடுறான். இந்த பதவியை நான் ரொம்ப விருப்பப்பட்டு ஏத்துக்கிட்ட பதவி. இந்த பதவிக்கு வர்றதுக்கு நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவரோட ரெண்டு தாத்தாக்களும் யாருங்கிறத சொல்லியிருக்காரு, அவங்க அப்பா யாருங்கிறதையும் தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு மாணவன் தன்னுடைய கடும் உழைப்பால இந்த பதவிக்கு வந்து நின்றுருக்காரு. அதுக்கு முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து படிச்சதாவும் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத போற ஒவ்வொருத்தங்களும் தங்களுடைய கடும் உழைப்பை படிப்பு மேல செலுத்தி ஆகணும். படிப்பு படிப்புங்கிறது உனக்கு வராது, ஏன்னா நீ சூத்துற. படிப்புங்கிறது அறிவு சம்பந்தப்பட்டது, அது உனக்கு வராது, ஏன்னா நீ சூத்துற. எத்தனை வருஷமா? ரெண்டாயிரம் வருஷமா. யார யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொன்ன மக்களை, தீதும் நன்றும் பிறத்தரவாறான உலகத்துக்கே சொல்லி கொடுத்த மக்களை, முயற்சி முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். எப்போ தெரியுமா? தெய்வத்தால் ஆகாது எனினும், சாமினாலே முடியலன்னா கூட நீ ட்ரை பண்ணா you can achieve. இப்படி எல்லாம் உலகத்துக்கே சொல்லி கொடுத்த அந்த மக்களை இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, கந்தலானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி, அறம் செய்ய விரும்பு. இப்படி உலகத்துக்கே பாடம் எடுத்த நம்மளைத்தான் நீ சூத்துற, உனக்கு அறிவு வராது, படிப்பு வராதுன்னு சொன்னாங்க. யார யாரு நினைச்சாலும் படிக்க முடியும்னு நிரூபிச்சது அண்ணல் அம்பேத்கர். அம்பேத்கரின் வழி வந்த வருண் ஐபிஎஸ் வரைக்கும் விழுந்து விழுந்து படிச்சுதான் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் போறாங்க. படிப்பு மட்டும்தான் உன்னை உயர்த்தும். பிச்சை புகினும் கற்கை நன்றி. இன்னைக்கு செயல்படுத்திக்கிட்டும் இருக்கோம். ஆனா இந்த இருநூறு வருஷத்துல எந்த தலைவரும் சொல்லாத ஒரு வார்த்தைய தமிழ்நாட்டுக்குள்ளேயே இந்த தருதலை சொல்லிட்டு இருக்கான். நேத்து கூட நம்ம திராவிட மாடல் முதல்வர் ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை சொன்னாரு. பெண் கல்விக்கு என்ன தடை வந்தாலும் அதை உயிரை கொடுத்தாவது நான் உடைப்பேன். இவ்வளவு முக்கியமான இந்த படிப்பை நீ படிக்க வேண்டிய அவசியமே இல்ல, மாடு மேயின்னு இந்த தருதலை தான் சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா அவன் சூத்திரன், பார்ப்பனின் அடிமை, அப்படித்தான் பேசுவான். தன்னை சுயமரியாதை உள்ளவன்னு வருண் ஐபிஎஸ் சொல்றாரு. ஒரு நாள் கூட சுயமரியாதையை பத்தி பேசாத சூத்திர நாய் தான் இந்த சீமான். இன்னைக்கு அந்த கட்சியில இருந்து பாலியல் குற்றவாளியை கைது செய்யு ஆர்ப்பாட்டம் பண்ண அத்தனை பெண்களுமே எந்த ஆணாக இருந்தாலும் எவனா இருந்தாலும் ஏன் சீமானாவே இருந்தாலும் அவனையும் கைது பண்ண சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றதுதான் நமக்கான பாதுகாப்பு. அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த அந்த இஷ்யூல இருந்த குற்றவாளியை கைது செஞ்சாச்சு. இன்னும் விஜயலட்சுமி விஷயத்துல இருக்க பாலியல் குற்றவாளியை தான் கைது பண்ண முடியாம சுத்திட்டு இருக்கோம். அந்த குற்றவாளியை பின்னாடி வச்சுட்டு தான் முன்னாடி நின்று நீங்க கத்திட்டு இருக்கீங்க. கத்துனது போதும், குற்றவாளியை கைது பண்ண சொல்லி உரக்க பேசுங்க. நீங்களும் பேசுங்க, நாங்களும் பேசுறோம், எல்லாரும் சேர்ந்து பேசுவோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.